முக்கியமான ஹிந்தி வார்த்தைகள். நாளை கல். கல் நாளைக்குள்ள அப்படின்னு சொல்கிறதுக்கு கல் தக். கல் தக். நாளைக்குள்ள அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு கல் தக் பேஜேங்கே. கல் தக் நாளைக்குள்ள, பேஜேங்கே அப்படின்னா அனுப்பிடுங்க. நாளைக்கு இதே நேரம் கல் இசி சமை. கல் நாளை, இசி இதே, சமை நேரம். கல் இசி சமை. நாளைக்கு இதே நேரம் சந்திக்கலாம் அப்படின்னா கல் இசி சமை மிலேங்கே. மிலேங்கே அப்படின்னா சந்திக்கலாம். இந்த மாதம் இஸ் மஹினே. இஸ்னா இந்த, மஹினே மாதம். இஸ்னா இந்த, இசி அப்படின்னா இதே, இஸ் மஹினே இந்த மாதம். சென்ற மாதம், போன மாதம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பிச்சலே மஹினே. பிச்சலே சென்ற, மஹினே மாதம். பிச்சலே மஹினே. அடுத்த மாதம் அகலே மஹினே. அகலே அடுத்த, வரப்போகிற, மஹினே மாதம். இந்த வாரம் இஸ் ஹஃப்தே. இஸ் இந்த, ஹஃப்தே வாரம். இஸ் ஹஃப்தே. சென்ற வாரம், போன வாரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பிச்சலே ஹஃப்தே. பிச்சலே ஹஃப்தே. இன்றைக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின், அடுத்த வாரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.